தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நன்னா இருக்கு. எடுத்த காரியங்கள்ல வெற்றி ஏற்படும், மன மாற்றம் ஏற்படும். புரியுதா நான் சொல்றேன்? அதாவது பாக்யஸ்தானத்துல எப்பெல்லாம் இந்த சந்திரன் சுக்கிரன் கேது ஏற்படுகிறதோ, கேது எப்போ கனெக்ட் ஆச்சோ ஆட்டோமேட்டிக்காக உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சிடும். டப்பாக்குள்ள பெருங்காயம் இருக்கா இல்லை டப்பாக்குள்ள மிளகாப்பொடி இருக்கான்னு தெரிஞ்சிடும். ஒரு செகண்ட் டப்பாவை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். நீங்கள் மோந்துலாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போது என்ன நடக்க போகிறதுன்னு முன்னாடியே தெரிஞ்சு போச்சுன்னா அது தகுந்த மாதிரி நம்மளுடைய மனசை நம்ம மாற்றிக்கிறோம்ல, அப்போ நம்மளுடைய வேலைகள் கரெக்டாக நடக்கும் பார்த்தீங்களா? அந்த கிரகிக்கக்கூடிய தன்மை இன்றைய நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கும். அது மெயினாக சொன்னால் சிறப்பான விஷயங்கள் பெண்கள். பெண்களுக்கு அந்த கிரகிக்கக்கூடிய தன்மை இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தனுசு ராசியில் பிறந்தக்கூடிய பெண்கள் இன்றைய நாள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை தயவுசெய்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே கேளுங்க, தப்பு கிடையாது. நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினாக சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.